விதமாக 10,000 ரூபாய் தேர்தல் முடிவை களவாடி இருக்கிறார்கள் என்பதுதான் அதற்கு பொருள். அப்ப ஜனநாயகம் வீழ்ந்து போக போகிறதா? ஜனநாயகத்தை வீழ்த்த விட மாட்டோம்.
பீகார் தேர்தல் அப்போ இந்த selva parundhagai அவர்கள் சொன்ன வீடியோ தான் இந்த வீடியோ. பீகார் தேர்தலில் ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க, இது ஜனநாயக படுகொலை அப்படின்னு பேசின அந்த selva parundhagai இப்போ ஸ்டாலின் அவர்கள் 5,000 ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. இது கோடைகால நிதி உதவின்னும் மகளிர் உரிமை தொகை 3 மாதம் சேர்த்து தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பச்சையாகவே தெரிகிறது, இது தேர்தலுக்கான நிதி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுது. அப்படின்னா இதை வரவேற்கிறாங்க. இப்போ வந்து சிஎம் அவர்கள் சிக்ஸர் அடிச்சிருக்காரு அப்படின்லாம் பேசுகிறாரு. அவர்கள் செஞ்சால் ரத்தம், நீங்கள் செஞ்சால் தக்காளி சட்னியா? முட்டு கொடுக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு முட்டு கொடுக்கக்கூடாது. நீங்கள் கூட்டணியில் இருக்கிறதுன்றதுக்காக இப்படியெல்லாம் முட்டு கொடுக்கறது ரொம்ப தப்பு. பொதுப்படையாகவே பேசுங்க. இதைத்தான் விஜய் அவர்கள் சேலத்தில் நேற்று சீலநாயக்கன்பட்டியில் நடந்த தொண்டர்கள் கூட்டத்தில் விஜய் அவர்கள் இப்படி பேசியிருக்கிறாரு.
வண்டி வண்டியா கொண்டாந்து கொடுவாங்க. 1000, 2000, 3000, 4000, 5000. சாமி மேல சத்தியமா வாங்குவாங்க. அப்படிதான் இத்தனை வருஷமா ஏமாத்திருக்காங்க. வாங்கிக்கங்க, சந்தோஷமா.
1000, 2000, 3000, 4000, 5000 அப்படின்னு வண்டி வண்டியாக பணத்தை வந்து கொட்டுவாங்க. அதெல்லாம் உங்கள் பணம், நீங்கள் வாங்கிக்கங்க. வாங்கிக்கின்னு அவங்க காதுலேயே விசில அடித்து அனுப்புங்க அப்படின்னு விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரு. இது எப்படி பேசியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்வர் cm Stalin அவர்கள் நேற்று அறிவித்ததை குத்தி காட்டி தான் பேசியிருக்கிறாரு. விஜய் அவர்கள் சொல்வதும் 100% உண்மைதான். ஏன்னா இவ்வளவு நாள் பணத்தை கொடுத்து தான் நம்மளை விலைக்கு வாங்கியிருந்தாங்க. அதனால் இதுக்கு மேலே நாம் விழித்து கொள்வோம் அப்படின்னு விஜய் அவர்கள் பேசியிருப்பது மிகவும் உண்மையான விஷயம்தான். அதனால் மக்களே, நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். அதனால் பார்த்து தீர்மானிப்போம்.
புதிதாக கோடைக்கால சிறப்பு தொகை ரூபாய் 2000 என திடீரென அறிவித்தது எப்படி? வழக்கமாக மாதந்தோறும் 15ஆம் தேதி வரவு வைக்கப்படும் மகளிர் உரிமை தொகை இன்று 13ஆம் தேதி வரவு வைக்கப்பட்டது.
புதிதாக கோடைக்கால சிறப்பு தொகை ரூ. 2000 அறிவித்தது எப்படி? இதுக்கு முன்னாடி கோடை காலமே வரவில்லையா? வெயிலே அடிக்கலையா? இப்போ தான் வந்து கோடைக்காலம் வந்திருக்கா? தேர்தல் ஆண்டு வந்ததுக்கு அப்புறம் தான், தேர்தல் இன்னும் 2-3 மாதம் இருக்கிறப்ப தான் உங்களுக்கு கோடை காலம் தெரியுதா? அதுக்கு முன்னே மக்கள் கோடை காலத்தில் அவதிப்பட்டது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு விஜய் அவர்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். விஜய் அவர்கள் சேலத்தில் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளை பார்த்து ஒரு உறுதிமொழி எடுக்க வச்சார். அது என்ன உறுதிமொழின்னா,
எங்க ஓட்டு எங்க உரிமை, எங்களை யாரும் விலைக்கு வாங்க முடியாது. எங்கள் ஓட்டு விசில் சின்னத்துக்கு தான்.
எங்கள் ஓட்டு எங்கள் உரிமை, எங்களை யாரும் விலைக்கு வாங்க முடியாது, எங்கள் ஓட்டு விசிலுக்கு தான் அப்படின்னு உறுதிமொழி எடுக்க வச்சார். விஜய் அவர்கள் செய்த உறுதிமொழியெல்லாம் ஓகே தான். ஓட்டு விஜய் செய்த உறுதிமொழிக்கா இல்லை ஸ்டாலின் கொடுத்த பணத்துக்கா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற கூட்டணி கணக்கை பற்றி கொஞ்சம் பேசினார், அதை பார்த்துட்டு வாங்க.
செல்ஃபே எடுக்காத ஒரு கூட்டணி கணக்கு, செல்ஃபே எடுக்காத ஒரு அறத பழைய அரித்மெட்டிக் கணக்கு, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன்.
செல்ஃபே எடுக்காத கூட்டணி கணக்கு, செல்ஃபே எடுக்காத அர்த்தமேட்டிக் கணக்கு, இதெல்லாம் ஒன்றும் வேலைக்கே ஆகாது அப்படின்னு விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரு. தமிழ்நாட்டு பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி தான் வந்து செல்ஃப் இதிலும் எடுத்திருக்கு. அதனால் நம்ம தேர்தலுக்கு அப்புறம்தான் இந்த கூட்டணி கணக்கில் செல்ஃப் எடுக்குமா எடுக்காதா, விஜய் அவர்கள் சொன்னது பலிக்குமா பலிக்காதா அப்படின்றத நம்ம தேர்தலுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும்.
நான் விக்கிரவாண்டி மாநாட்டுல பேசும்போது ஒரு பொலிட்டிக்கல் பாம்பு ஒண்ணு சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
ஆட்சியும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு சொன்னேன். இப்போ அந்த பொலிட்டிக்கல் பாம் எல்லா கூட்டணியும்
நான் விக்கிரவாண்டி மாநாட்டில் ஒரு பாம் ஒன்று, அரசியல் பாம் ஒன்று கொளுத்தி போட்டோம், ஞாபகம் இருக்கா? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொன்னது இப்போ தான் எல்லா கட்சியிலும் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. அது எந்த கட்சின்றது நமக்கே நல்லாவே தெரிஞ்சிட்ருக்கு. திமுக கட்சியில் தான் அதிக பாம் ஒன்று வெடிச்சிட்ருக்கு. என்ன அப்படின்னா, காங்கிரஸ் வந்து எங்களுக்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு இப்போ வலுக்கட்டாயமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னே பிசி அவர்களும் கேட்டிருக்காங்க, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு தர வேண்டும் அப்படின்னு. இப்போ காங்கிரஸ் கேட்டுட்ருக்கிறதா தான் விஜய் அவர்கள் நான் கொளுத்தி போட்ட பாம்பு வெடிச்சிட்ருக்கு அப்படின்னு விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரு.
மேல என்ன வேணும்? கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
கான்ஃபிடென்ட்டாக இருங்க, வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும் அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து நேற்று ஸ்பீச்சை வந்து முடித்தார். பார்ப்போம் விஜய் அவர்களுடைய கான்ஃபிடென்ட்டாக இல்லை ஓவர் கான்ஃபிடென்ட்டாக அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.